ப்ரோட்டீன்ஸும் இருக்குது நிறைய விட்டமின்ஸ் இருக்கு இதில் இது ரொம்ப உடம்பு ஹெல்த்துக்கும் நல்லது இப்போ வாங்க வீடியோக்குள்ளே இப்போ எல்லாம் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம் இது கொண்டக்கடலை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இது பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இப்போ வந்து கடுகு இதில் எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து மிளகா வெத்தல் இது வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் இது பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன் இது வந்து தேவையானதல்ல உப்பு எடுத்து வச்சிருக்கேன் இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன் இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துருங்க எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு சேர்த்துருங்க கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்துருங்க சேர்த்துட்டு மிளகா வைத்தல் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரமோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம் நான் ரெண்டு மிளகா வத்தல் எடுத்துருக்கேன் அதை சேர்த்துடலாம் சேர்த்துட்டு அதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு அந்த கரண்டியால் அதை கிளறி விட்டுங்க கொஞ்சமாக அதில் பெருங்காய இதில் சேர்த்துருங்க அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அது நல்லா அதை கரண்டியாலே கிளறி விடுங்க சுண்டல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொண்டக்கடலை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்போது சவுண்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன்னா கரெக்டாக இருக்கும்